தான் மத்திய அரசாங்கம் நினைக்கிறது. ரயில்வே திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, இவங்க கையில் காசு கொடுத்தாதான் அது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் நினைக்கிறாங்க. அது தவறு. தமிழ்நாட்டிற்கென்று இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் அனைத்து விதமான உதவிகளையும் மத்திய அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை மறைத்து விட்டு பேசுவது மிகப்பெரிய தவறான காரியம். இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வந்து என்கிட்ட யாரோ கேட்டாங்க, சார் பாரத பிரதமர் திட்டத்தில் வீடு வாங்குறது எப்படி சார் கேட்டாங்க. பாரத பிரதமருடைய திட்டங்களையே இவர்கள் மறைக்கிறார்கள். வீடு கட்டும் திட்டம், குடிநீர் வழங்கும் திட்டம், இலவசமாக சூரிய மின்சக்தி கொடுக்கக்கூடிய திட்டங்கள், எதுவாக இருந்தாலும் பாரத பிரதமருடைய திட்டம்னு சொன்னால் அதையும் கிடப்பில் போட்டுறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சூரிய மின்சக்தி மாநாட்டில் நான் பேசினேன். சென்னையில் பேசினேன், பெங்களூரில் பேசினேன், கர்நாடகா இங்கே கேரளாவில் பேசினேன், ஹைதராபாத்தில் பேசினேன், டெல்லியில் பேசினேன், பாம்பேயில் பேசினேன். பல்வேறு நலத்திட்டங்கள் கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, சேட்டலைட் விஞ்ஞானத்துறை விவசாயத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலும் மிகப்பெரியதொரு வலிமையை வளர்ச்சியை பெறுவதற்காக, இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியை பெருக்குவதற்காக அறிவிக்கப்பட்ட அத்தனை திட்டங்களும் உங்களுக்கு நன்றாக தெரியும். வருகின்ற வருங்காலத்திலே இளைஞருடைய மேம்பாட்டிற்கும், பெண்களுடைய மேம்பாட்டிற்கும், விவசாயிகளுடைய மேம்பாட்டிற்கும், தொழிலாளர்களுடைய நலத்திற்கும், இந்த நாட்டுடைய உற்பத்தி மயமாக மாற்றுவதற்கு வேண்டிய பணிகளை மேற்கொள்வதற்கும், உலகத்திலே அமெரிக்கா சீனாவிற்கு அடுத்தாற்போல் இந்திய பொருளாதாரத்தை பெரிய அளவிலே இன்றைக்கு உண்டாக்கி இருப்பதற்கும் இது போன்ற நல்ல பொருளாதார அறிவிப்புகள் தேவை என்பது மட்டுமல்ல, அதை நிறைவேற்றுவதற்கும் இந்த அரசாங்கம் அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை. அப்படி போகின்ற போது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்த்தால் அரசியல் சக்திகள் மோடி அரசாங்கம் எது செய்தாலும் அதற்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு ஒரு எதிர்க்கட்சியை போல செயல்படுவது மிக வருத்தமாக இருக்கிறது. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது மைனாரிட்டி துறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு நாம் செய்கிறோம். ஆனால் இந்த நாட்டுடைய எதிர்க்க எதிர்ப்புக்காகவே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் சொல்லுகிறோம் மும்மொழி தேவை என்று சொல்லுகிறோம். தமிழும் ஆங்கிலமும் படித்தால் மட்டும் போதாது, ஏதாவது ஒரு மொழியை கூட நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய தவறான கருத்து. காலத்தின் அருமை கருதி தேவையை மனதிலே வைத்து இந்த நாட்டினுடைய அனைத்து பாகங்களுக்கும் சென்று வருவதற்கு மட்டுமல்லாமல் உலக நாடுகள் மத்தியிலேயும் சென்றுவதற்கு பல்வேறு விதமான தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள், வளர்ச்சி பணிகளை மேற்கொள்வதற்கு மொழிகள் ஒரு தடையாக இருக்கக்கூடாது.
ஆகவே இரண்டு மொழிகள் என்பதை மூன்று மொழியாக படுத்தால் மிக நல்லது. அதை தவறாக இந்த அரசாங்கமும் இந்த ஆளும் கட்சியும் இந்தி திணிப்பு என்ற பொய்யை சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு மாயை உருவாக்கி இருக்கிறார்கள். அது தவறு. இந்தி திணிப்பு என்று எங்கேயுமே இல்லை. இந்தியும் ஒரு விருப்ப பாடமாக பார்க்கலாம். அதுபோல பல்வேறு விதமான மொழிகளையும் எடுத்து மூன்றாவது மொழிகளாக படக்கலாம் படிக்கலாம் என்பதுதான் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல் புதிய கல்விக் கொள்கை என்பது அதனுடைய அர்த்தம் தான். உமர் அப்துல்லா எப்படி முதல்வராக இருக்க முடியும்? பல்வேறு கிறிஸ்துவ தலைவர்கள் எப்படி முதல்வராக இந்த நாட்டிலே வந்திருக்க முடியும்? அதெல்லாம் தவறு. மதத்தை வைத்து அரசியல் செய்து வாக்குகளை பெற வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு கிடையாது. அந்த காரியங்களை செய்வதற்கென்றே காங்கிரசும் அந்த கூட்டணி கட்சிகளும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தவறுகளை சுட்டிக்காட்டி நியாயமாக எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தங்கள்லாம் செஞ்சுட்டு வரோம். நீங்க பார்த்துருப்பீங்க முத்தாலாக் சட்ட திட்டம், அது யாருக்கு பாதிப்பு வந்துச்சு? எத்தனை முஸ்லீம் பெண்களுக்கு அதனால பாதிக்க யாருமே இல்லையே. அவர்களுடைய சுய உரிமையை மீட்டுக் கொடுப்பதற்காகத்தான் முத்தாலக் அந்த சட்டத்தையே கொண்டு வந்தோம். அதுபோலத்தான் இந்த வக்ஃப் வாரிய சொத்து என்பது அதிலே பல்வேறு பல்வேறு பிரச்சனைகளை அவர் உண்டாக்கக்கூடாது என்பதற்காகவும் மற்ற இனத்தினுடைய மற்ற ஜாதிக்காரருடைய சொத்துக்களை பறித்துக் கொள்வதற்கோ அல்லது தவறாக குடியமர்த்துவதற்கோ இருக்கக்கூடாது என்பதை சட்ட திருத்தத்தின் மூலமாகத்தான் இதை சொல்கிறோமே தவிர இது முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சட்டம் என்று சொல்லுவது மிகப்பெரிய தவறு. மகளிர் குலத்திற்கு எதிரானவர்கள் சிறைப்பிடிக்கிறதும் பேசியிருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க அமைச்சரை? அவங்க கட்சியிலேருந்து ஒரு பொறுப்புலேருந்து எடுத்தீங்க, நியாயமாக மந்திரியிலேருந்து வீட்டுக்கு அனுப்பலாம்ல. ஏற்கனவே ஊழல் புகாரில் சிக்கியிருக்காரு, அவர் பையன் சிக்கியிருக்கான், மிக கேவலமாக பேசுகிறார். ஒரு மேடையில் ஒரு நாகரிகம் வேண்டாம் ஒரு மந்திரி பேசுறது, அந்த மாதிரி யாராவது பேசுவாங்களா? அதை ரசிக்கிறது தான் திமுகவுடைய பண்பா? அதை கண்டிக்கணும்ல. கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஏதாவது இருந்தால் அவங்களா கண்டிக்கணும்ல.
பதினாறாம் தேதி ஏழு.
தமிழ்நாட்டிலே அதிக போராட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரு கட்சி அண்ணா திமுக இப்போதான் வேகமாக வர்றாங்க. இந்த பல ஆண்டு காலம், இந்த மூணு வருஷ காலம் எடுத்து பாருங்க, பிஜேபி எத்தனை போராட்டம் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணியிருக்கு, அண்ணா திமுக எத்தனை? நம்பர் ஒன் ஒன்லி பிஜேபி, அப்புறம் தான் ஏடிஎம்கே. இப்போ அவங்க பண்ணுறாங்க, அடுத்தது பண்ணுவாங்க, பண்ணிட்டுங்க, தப்பு என்ன இருக்கு?
தமிழ்நாட்டில் நம்ம தனியார் மெட்ரிக்ல இருக்கு.
கவர்மெண்ட் இல்லை இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லையே மொத்தமாக கொண்டு வரணுன்றது தான் அந்த புதிய கல்விக் கொள்கை.
ம் அதுதான் என்ன சொல்றாங்க, அரசு திணிக்க.
அவங்க இப்போ
ம்
ஆப்ஷன் வச்சிடுறோம், இந்த ஆப்ஷன் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ராகியே சாப்பிடணும்னு சொல்ல முடியுமா? இப்போ கே மத்திகிரிலையோ இல்லை ஒசூர்லேயோ ராகி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ரைஸ் ஒரு ஆப்ஷன் இருக்குது, கோதுமை ஒரு ஆப்ஷன் இருக்குது, நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி தான் கல்வியிலையும் மொழியை வந்து இது நீ படின்னு சொன்னதான் திணிப்பு. இத்தனை இருக்குது, நீங்கள் எது வேணாலும் படிச்சுக்கோ, அது எப்படி திணிப்பாக முடியும்?
அது அது படிச்சுக்கலாம். அப்ப எங்களுக்கு.
கூடிய இந்த திராவிட கழக தலைவர்கள்லாம் அப்போ சிபிஎஸ்சி லைசன்ஸை கேன்சல் பண்ணோம்.
அதுக்கு அதுக்கு வந்து
அவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல் நிறுத்திட்டோம். அவங்க எதுக்கு அப்புறம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறது? இந்த பார்ஷியாலிட்டி இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து நீட் வந்தப்போ மெடிக்கல் காலேஜ் இவங்க எல்லாமே நடத்துகிறாங்க. அந்த மெடிக்கல் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் இவனுங்க வச்சுக்கிட்டு இருந்தனால தான் அதை பிடுங்கினோடனே பல்லு பிடிங்கிட்டாங்கன்னு உடனே ஏற்றாங்க.
நீட்டுக்கு எதிராக.
அதெல்லாமே ஏற்றாங்க. இப்போ தலைவர் அன்னைக்கு சொன்னார், எங்க தியாகராஜன் பிள்ளை எங்கே படிக்கிறான், எந்த ஸ்கூலில் படிக்கிறான்னு சொன்னார். ஒவ்வொரு இவங்க குடும்பங்கள் அத்தனையும் அவங்க பிள்ளைங்களாம் நல்லா படிக்கலாம், மேலே இருக்கலாம், மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி எல்லாம் ரைட்டு. அந்த மாதிரி எல்லா கல்வியும் எல்லாரும் கொடுக்கணும்னு சொல்கிறது என்ன தப்பு சொல்லுங்க? அபகரிக்க முடியாது. அது போலவே அந்த வக்ஃப் வாரியத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வைத்து அந்த சொத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒருவர் மைனாரிட்டி என்ற முறையில் இது வக்ஃப் போர்டுக்கு சேர்ந்தது, இது வக்ஃப் போர்டுக்கு சேர்ந்தது என்றெல்லாம் சொத்துக்களை எடுக்க முடியாது. அதை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பதினாலு லட்சம் இருந்த பதினாலு லட்சம் ஹெக்டேர் இருந்த வக்ஃப் வாரியத்தினுடைய சொத்துக்கள் இன்றைக்கு மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், நில நிலத்தை அப அபகரித்தல், சொத்துக்களை அபகரித்தல், இது போன்ற காரியங்கள் எல்லாம் அந்த போர்வையிலே நடக்கக்கூடாது. மத வேறுபாடுகளை தாண்டி அல்லது அந்த இன வேறுபாடுகளை தாண்டி இது போன்ற காரியங்கள் நடத்துவதற்கு இந்த அரசியல் சட்டத்தில் இடம் கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சொல்கிறோமே தவிர, அது மட்டுமல்ல, அந்த மு முஸ்லீம் மைனாரிட்டி சமுதாயத்தில் இருப்பவர்கள் கூட அந்த தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் நல்லதற்கு இது ஏதோ முஸ்லீம்களுக்கு எதிரானதாக சித்தரிக்கப்பட்டு இங்கெல்லாம் பேசப்படுகிறது, தவறு. முஸ்லீம்களுக்கு எதிரான எந்த காரியத்தையும் பிஜேபி செய்யவில்லை, செய்யாது. பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், முஸ்லீம்களே எதிர்ப்பதற்கு பிஜேபி இல்லை. ஆனால் அந்த மைனாரிட்டியில் இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை தீவிரவாதத்தை உண்டாக்குபவர்களுக்கு தீவிரவாதத்தை உண்டாக்குவதற்கு உறுதுணையாக இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களை நீக்க வேண்டும் என்பதுதான் இந்த அவரை போன்ற கொள்கையை தான் இந்த அரசாங்கம் வைத்திருக்கிறது. அதை தவிர மைனாரிட்டிகளுக்கு வாக்குரிமை இல்லை என்றோ, சொத்துரிமை இல்லை என்றோ, இது நாட்டுடைய பிரஜைகள் இல்லை என்றோ என்றைக்குமே இந்த அரசாங்கம் சொல்லவில்லை. சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் சம உரிமை கொடுக்கப்பட்டு, வாக்குரிமை கொடுக்கப்பட்டு, சொத்துரிமை கொடுக்கப்பட்டு, மொழி உரிமை கொடுக்கப்பட்டு அத்தனை உரிமைகளும் இங்கு இருக்க இருக்கிறது. அதை தவறாக சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டில் திமுக இது போன்ற பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது. டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் பற்றி பிரைம் மினிஸ்டரும் சொல்லிட்டாரு, இங்கே வந்து அமித்ஷாவும் சொன்னார். அது போன்ற குறை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை குறைப்பதற்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லை, அதை செய்யாது என்று பல உறுதிகளை கொடுத்து விட்ட பிறகு கூட நாடாளுமன்றத்தில் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைக்கப் போகிறோம் என்று தவறான செய்திகளை பரப்பி பொய்யான அரசியலை செய்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுடைய ஊழலை மறைப்பதற்காக இது போன்ற காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கார்கள். ஒன்று மொழி பிரச்சனை, இல்லை இன பிரச்சனை, இல்லை ஜாதி பிரச்சனை, இதை ஏதாவது கொண்டு வந்து அவர்கள் செய்கின்ற ஊழியர்களை எல்லாம் இன்றைக்கு மறைப்பதற்காக அந்த பணிகளை செய்ய. பொன்முடி என்ன பேசினார் உங்களுக்கே தெரியும். ஒரு பெண் வர்க்கத்தை, ஒரு மகிழர் சமுதாயத்தை இவ்வளவு கேவலமாக ஒரு பொது மேடையிலே பேசக்கூடிய தைரியம் அந்த பொன்முடிக்கு எப்படி வந்தது? அவர் மீது வழக்குகள் இருக்கிறது, அவர் மகன் குற்றம் செய்ததற்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல பல்வேறு விதமான திமுக அமைச்சர்கள் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. அதை மறைப்பதற்காக, தாங்கள் செய்கின்ற ஊழல்களை மறைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை கூட வச்சுக்கிட்டு இது போல காரியங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அதைத்தான் இந்த மூன்று காரியங்களை உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும் என்று, இந்த திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் நிர்ணயித்து குறிக்கோளை வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ உங்கள் வீடுகளே வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மூணு கிலோவாட் மின்சாரம் போடுறதுக்கு அரசாங்கம் எண்பதாயிரம் ரூபாய் இலவசமாக கொடுக்கு, ஒரு லட்சம் ரூபாய் பாக்கி கவர்மெண்ட்டில் லோன் கொடுக்குது. இதை வேணான்னு சொன்னால் ஒரு கிலோவாட் போட்டுக்கலாம், எல்லாமே இலவசமாக கிடைக்குது.
ஃபாலோ பண்ணுறேன்.
ஆக இதை பாரத பிரதமருடைய திட்டம் என்பதற்காகவே இந்த அரசாங்கம் செய்யலை.
இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் ஓகே,
தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி வீடுகள், எத்தனை வீடு இதில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு? நானும் கேட்டேன், செந்தில் பாலாஜி அமைச்சர் கேட்டேன், வேறு அமைச்சர்கள் எல்லார்ட்டையும் கேட்டேன். தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சாயிரம் வீடுகளுக்கு தான் அந்த அப்ரூவலை கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ஒரு லட்சம் வீடுகளுக்கு செய்ய போகிறோம்னு சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய கேரளாவில் ஆறு லட்சம் வீடுகளுக்கு இன்றைக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பத்து லட்சம் வீடுகளுக்கு போக போகிறோம். ஏன் இந்த பொறாமை கொச்சல் அரசியல்? மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கு மாநில அரசாங்கம் இருக்க வேண்டுமே தவிர அதில் முட்டுக்கட்டை போட்டு இது நடக்கூடாதுன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், ஊழல் செய்பவர்களை அடையாளம் காட்டப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய அடிப்படை வாதங்களாக, கொள்கைகளாக, பணிகளாக நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். பிஜேபியை பொறுத்தவரை நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க? அண்ணாமலை சார் ஏன் மாற்றிட்டாருன்னு கேட்க செய்யணும்னு சொன்னால் வேறு இன்னொருத்தருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அந்த வாய்ப்பை நயினார் நாகேந்திரன் ஒரு நல்ல தலைவர், அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் தப்பு என்ன இருக்குது? இப்போ நட்டா முடிஞ்சிருச்சு, மூணு வருஷம் அவரை மாற்ற தான் போகிறாங்க. பெங்களூரில் தான் மாநாடு போட போகிறோம், நாங்களாம் தான் ஓட்டு போடுறோம். அதுதான் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் எங்களுக்கு ஓட்டு போட தான் அந்த உரிமை கொடுத்துருக்காங்க. ஆக அவரையும் மாற்ற தான் போகிறோம். எல்லாமே புதிய அந்த மூன்றா மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றுதல் என்பது தவிர்க்க முடியாத சில காரணங்களை தவிர எல்லா இடங்களும் மாறுதல். தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டார் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. தேர்தல் வரைக்கும் அவர் இங்கே தான் பிரச்சாரம் பண்ண போகிறார், இங்கே தான் சுத்த போகிறார். நயினார் நாகேந்திரன் தமிழக பிஜேபி தலைவராக இருந்தாலும் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்கும் தேர்தல் பிரச்சாரங்களை செய்வதற்கும் நிச்சயமாக அண்ணாமலை என்ற அந்த மாபெரும் தலைவர் நம்மோடு இருப்பார். இதுதான் உண்மை.
தேர்தல் பின்
மாற்றணுன்றது நினைக்கக்கூடிய எல்லா சக்திகளும் ஒன்றாயிருக்கு. இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து காம்ப்ரமைஸாக போகிறது தப்பு இல்லை.
பாஜக வந்து மிரட்டி.